வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களை எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் ஜனாதிபதி சந்திக்க உள்ளதாக வடமாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்கள் தமது சாத்வீக போராட்டத்தின் 100வது நாளான இன்று கிளிநொச்சி A9 வீதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவினர்கள் கிளிநொச்சியில் நடத்திய சாத்வீக போராட்டத்தின் 100வது நாள் இன்றாகும். இதனை முன்னிட்டு கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற சமய வழிபாடுகளில் வடக்கு கிழக்கின் ஏனைய மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களும் கலந்து கொண்டனர்.
கடந்த 100 நாட்களாக இந்த இடத்திலே நாங்கள் கூடி வந்து கூட்டாக கண்ணீர் வடித்திருக்கின்றோம். நாங்கள் அரசியல்வாதிகளால் கைவிடப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய நாட்டின் அரசியலால் கைவிடப்பட்டிருக்கின்றோம்.
100வது நாள் போராட்டம் நடத்தப்படவிருந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை போலீசார் அறிவித்தனர்.
ஒன்று கூடுவதற்கும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துவதற்கும் அரசியல் அமைப்பில் தங்களுக்கு உரிமை இருப்பதை நீதிமன்றம் மதிக்கின்றது. அதேவேளை தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினால் பொது ஒழுங்கிற்கும் பொது மக்கள் நலத்திற்கும் பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு அவ் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள்.
ආණ්ඩුවෙන් අවධානය යොමු කරන විතරයි අපි මේක කරන්නේ.
ඉස්ස නමලා තියෙනවා.
අද දවස් 100ක් වුණා.
එතකොට මේ ඔව්
ඒගොල්ලෝ කවුරුත් ඇවිල්ලා ඇහුවේ නෑ. අපි එහෙම කරන්නේ නෑ.
තේරෙන්න මේ උද්ඝෝෂණ තියන්න එපා.
එහෙම
මේවා ඇවිල්ලා සාමකාමී යන ඒවානේ. ඒවා තියන්න එපයි කියන එක මේක සඳහන් වෙලා නෑ අම්මා.
ඔව් අපි එහෙම කරුවොත් සර් ඇවිල්ලා බාර දෙන්න අපි ගන්නවා. එහෙම කරුවොත් ඔයා දෙන්න බාර ගන්නවා.
කිසිම හිරිහැරයක් කරන්නේ නැහැ සර්.
නෑ, අපි දන්නවා ඒක.
වලට අපි කියන්නේ අපි ඒවට නෙමෙයි අපේ දුක අපේ
අපි දන්නවා.
අපි සර්ට.
ළමයි.
இதனையடுத்து நீதிமன்றத்தின் அறிவித்தல் போலீசாரினால் ஒட்டப்பட்டது. எவ்வாறாயினும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் பல்வேறு கோரிக்கைகளுடன் A9 வீதியில் மறியல் போராட்டத்தை ஆரம்பித்தனர்.
අවුරුදු 7 8
7, 8, 10 வருடங்களாகியும் இவர்களின் பிள்ளைகளை தேடிக் கொடுப்பதற்கு முப்படையினராலும் இந்த அரசாங்கத்தினாலும் முடியாது போயுள்ளது. இவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதாக தெரிவித்தே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அந்த வாக்குறுதிக்கமைய ஆட்சிக்கு வந்து 2 வருடங்கள் கடந்தும் அவர்களால் எதனையும் செய்ய முடியாது போயுள்ளது.
කරන්න බැරි වෙලා තියෙනවා.
எங்கள்ட கண்ணுக்கு முன்னால பஸ்ஸில் ஏற்றி இருட்டு கண்ணாடி சிடிவி பஸ்ஸில் ஏற்றி போனவன். நாங்களும் வாரம்னு சொல்லி பேக்கை தூக்கி கொண்டோட எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ அம்மா மாரை கலைச்சி விட்டுட்டு எங்களோட பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போனோம். இதுவரையும் எங்களோட பிள்ளைகளோட தொடர்பு எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஜனாதிபதியை கெஞ்சி கெஞ்சி கேட்கிறோம், எங்களோட பிள்ளைகளை எந்த குற்றம்தான் செய்தாலும் நீங்கள் குற்றத்தை தண்டிங்கோ, பிள்ளைகளை காட்டிக்கிட்டு தான் தான் அதே நேரம் இருந்தார். 58வது டிவிஷன் கட்டளை தளபதி ரவீந்திர சில்வா அவேன்ற தலைமையில தான் எங்களோட பிள்ளைகள் சரண்டர் அடைஞ்சது.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
உறவுகள் பற்றிய ஒரு தெளிவான நிலைப்பாட்டை ஓர் பொறுப்பு வாய்ந்த அரசு என்ற வகையில் எமக்கு அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
இந்த நிலையில் மறியல் போராட்டம் நடத்தப்பட்ட இடத்திற்கு வருகை தந்த கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபரிடம் ஜனாதிபதியிடம் கையளிக்குமாறு கோரி மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெயர் விவரங்களை வெளியிட வேண்டும், ரகசிய தடுப்பு முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் பெயர் விவரங்களை வெளியிடுவதுடன் அந்த முகாம்களுக்கு செல்வதற்கு தமக்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் எனவும் இந்த மகஜரில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் A9 வீதியை மறைத்து தொடர்ந்தும் போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுந்தர அருமைநாயகம் அங்கு சென்றார்.
இருந்து நாங்கள் பிரதிநிதிகள் போகணும். அதால எங்களுக்கு இந்த 5-6 பேர் காணா, எங்களுக்கு 15 பிரதிநிதிகளோட ஜனாதிபதியோட ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்தால்தான் எங்களுக்கு பிரச்சனை தீரும் என்ற நம்பிக்கை இருக்கு. மற்றும்படி மற்றவர்களுக்கு ஒரு டிசிஷன் மேக் பண்ற பவர் இல்லை.
பிரைம் மினிஸ்டர் முந்தி சொன்ன சில விஷயங்களால ட்ரஸ்ட் பண்ண தயாரில்லாதபடியாக தான் சொல்லுங்க.
புண்பட்டிருக்கு எங்களுக்கு. ஏன்னா எங்களோட பிள்ளைகள் எல்லாரும் இறந்துட்டு நம்ம சொல்லி அறிவிக்கணும்.
சரி, உங்களோட கோரிக்கையை நான் இப்ப நேரில் தான் நாங்கள் எடுத்திருக்கிறேன்.
ஓமா.
உங்களோட கோரிக்கையை நான் எப்படியாவது ஜனாதிபதி செயலகத்துக்கு இன்றைக்கு அறிவிப்பேன். இந்த நேரம் அறிவிப்பேன்.
பிரதமரோடு 5 பேருக்கு ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருந்தார். தேதி எடுத்து தந்திருந்தார். ஆனால் நாம் ஜனாதிபதி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று தற்போது கேட்டிருக்கின்றோம். 15 பேர் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு தேதி பெற்று தருவதாக ஒப்புக்கொண்டு செல்கின்றார். நாம் அதுவரை போராட போகின்றோம்.
போராட்டம் காரணமாக A9 வீதியின் போக்குவரத்து கிளிநொச்சியில் ஸ்தம்பிதமடைந்த நிலையில் மாற்று வீதியூடாக வாகனங்கள் பயணித்தன. A9 வீதியை மறைத்து ஒரு பகுதியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மற்ற பகுதியினர் மாவட்ட செயலகம் நோக்கி பேரணியாக சென்றனர். இந்த நிலையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களிடம் ஆளுநர் செயலகத்தினால் வழங்கப்பட்ட கடிதத்தை மேலதிக அரசாங்க அதிபர் கையளித்தார்.
ஒரு கிழமையில இதுக்குரிய காணாமல் போன ஒரு ஆணைக்குழுவுக்குரிய ஒரு ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படுறதாயும் அதுல நீங்கள் கலந்து கொள்ளலாம் வேண்டும். உங்களை சந்திக்கிறதுக்கு 2 கிழமையா வெள்ளம் சம்பந்தமான நடவடிக்கைகள் ஈடுபடுறபடியா அவருக்குரிய நேரம் அதுல இல்லை என்றும் உங்களுக்கு 2 கிழமைக்குள்ள உங்களுக்குரிய தியதி, உங்களை சந்திக்கிறக்குரிய தியதி தருவதாகவும் கூறியிருக்கிறேன்.
இதனையடுத்து A9 வீதியில் நடத்தப்பட்ட மறியல் போராட்டம் கைவிடப்பட்டதாக நமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
எங்களுடைய பிள்ளைகளின் விடுதலைக்காகவும் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் போராட வேண்டும். ஜனாதிபதியுடன் பேசி எங்களுடைய கோரிக்கைக்கு சாதகமான பதில் வரும் வரை தொடரும்.